Friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியிலிருந்து வரக்கூடிய மூன்றாவது பாடல், குடும்ப கவலையிலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னா இந்த பாடலை நம்ம தினமும் வந்து ஜபிக்கணும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இது எல்லா குடும்பத்திலையும் ஒரு சில சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதை மீண்டு நம்ம வாழ்க்கையில எப்படி வந்து இந்த குடும்பத்தை நடத்திட்டு போறோன்றதுல தான் இருக்கு. அந்த குடும்ப பிரச்சனைய கஷ்டத்தை தாங்கணும்னா அதுக்கு இந்த அபிராமி அன்னையுடைய துணை நமக்கு வேணும். அவங்கள சிறப்பிச்சு பாடக்கூடிய இந்த மூன்றாவது பாடலை நம்ம தினமும் ஜபிக்கணும் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி நம்ம வந்து டேக்கிள் பண்ணி போக முடியும் அப்படின்ற வழியை இந்த அன்னை நமக்கு காட்டுவாங்க அப்படின்றது இருக்கு. இந்த பாடல் என்னன்றதை பார்ப்போம். அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவிப் பிரிந்தேன் இந்நண்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாகிய மனிதரையே அப்படின்றது தான் இந்த பாடல். இப்போ இந்த பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம். இந்த அருட்செல்வத்தை அன்பர்களுக்கு வழங்கக்கூடிய அபிராமி தாயே, உன்னுடைய பெருமையெல்லாம் நான் உணர்ந்துட்டேன். இந்த அடியவர்களுக்கு கூட்டுறவா வாழக்கூடிய வாழ்க்கையில எனக்கு இப்ப நாட்டமே இல்லை. அடுத்தது மனதில் உள்ள அனைத்து எண்ணங்களையும் வந்து காரண இருக்கக்கூடிய கெட்ட எண்ணம், தீய எண்ணம் எல்லாத்தின் காரணமாக நான் வந்து சிறந்த நரகத்துல போய் விழுந்திருந்தேன். இப்ப என்னுடைய மனசுல நீ தான் எனக்கு துணை அப்படின்றத நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். அதனால இந்த தீவினையில இருந்து மீண்டு இந்த மக்கள் எல்லாரையும் விட்டுட்டு உன்னுடைய பொருளையே தேடி வந்திருக்கேன். உனக்கு எனக்கு வந்து உன்னுடைய திருவடியில இரண்டரை கலக்கிறதுக்கான வழியை நீ ஏற்படுத்தி கொடுப்பாயா தாயே அப்படின்னு கேட்கறது தான் இந்த பாடலுடைய விளக்கம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.